சம்பாரவை தயாரிப்பாளரும் செல்ஃப் லைஃபுக்காக இந்த மாதிரி பண்றாங்க. பாக்கெட்டை கட் பண்ணி கொட்டினா ஃப்ரீ ஃப்ளோவா இருக்கணும், இந்த அரோமா அப்படி இருக்கணுங்கிறக்காக தப்பு பண்றாங்க. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள் எதெல்லாம் மிளகா பேஸ்ல வருதோ, மிளகா மஞ்சள் பேஸ் மல்லியில பேஸ்ல வருதோ அத்தனையும் காரணம் வந்து மக்கள் வந்து பூச்சி இல்லாத பொருள் கொடுக்கணுங்கிறக்காக செல்ஃப் லைஃப் கூட கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக தப்பான பொருள் பூச்சி வராமல் இருக்கிறக்காக சேர்க்கிறாங்க. டீப் ஃப்ரை கான்செப்ட் என்னைக்கு நமக்கு இந்தியாவில் வந்துச்சோ பிரச்சனை அதுல தான் ஆரம்பிக்குது. கேன்சருக்கு 90% அந்த ஆயிலும் காரணம். நம்மள தெரியாமலே அது சல்ஃபர் ஐட்டமோ இந்த குளோரோபெரிஃபோஸ் எல்லாம் விஷம். கேன்சருக்கு முக்கிய காரணம் இதுதான். பாக்கெட்டு மாவு வாங்கி விற்கிற அத்தை 90% தப்பு பண்றாங்க. அதே மாதிரி சரி, நான் நினைக்கலாம் கலப்படத்தை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சாதாரண மக்களால் கண்டே பிடிக்க முடியாது. நான் மக்களுக்கு நம்ம உணவுப் பொருள் சம்பந்தமா சாப்பிட்ற மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறேன்னா, எல்லாருமே பூச்சி வந்துட்டாலே ரொம்ப பயப்படுறாங்க. அந்த பூச்சினால நமக்கு ஏதோ உடலுக்கு கேடு அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால என்ன பண்ணா பூச்சியே வராத பொருள், பூச்சி வந்துட்டாலும் அது கெட்டு போன பொருள் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது தவறானது. ஏன்னா நமக்கு நம்ம அந்த காலத்துல அம்மா பாட்டி எல்லாத்துக்கும் தெரியும், எந்த பொருளும் உணவுப் பொருள் எதை வாங்கினாலுமே ஒரு மாசம் 2 மாசம் 3 மாசம் வச்சிருப்பாங்க. அதுக்கு பிறகு புடைச்சி எடுத்து வெயில்ல வச்சு காய வச்சு அப்புறம் திருப்பி யூஸ் பண்ணுவாங்க. அப்போ நமக்கு வந்து அந்த காலத்துல பூச்சி புழு இருந்தாலும் புடைச்சிட்டு அதை யூஸ் பண்ணிக்குவாங்க. மைண்ட் செட் கிளியரா இருந்தாங்க, தப்பு ஒன்றும் இல்லை, உணவுப் பொருள்லாம் வரதான் செய்யும் அப்படின்னு சொல்லி. ஆனா இப்போ பூச்சி வந்துட்டாலே அதை ஏத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. அது என்னமோ நம்ம பெரிய தப்பு பண்ண மாதிரி நினைக்கிறாங்க. இதோடைய விளைவு தான் என்ன ஆகுதுன்னா, நம்ம உங்களுக்கு சப்ளை பண்ற அத்தனை டிஸ்ட்ரிபியூட்டரும் சரி, அந்த ட்ரேடர்ஸும் தயாரிப்பாளரும் என்ன பண்றாங்க, தேவையில்லாத பெஸ்டிசைடை சேர்க்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. இது காரணம் மக்கள் வந்து பூச்சி இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு செல்ஃப் லைஃப் கம்மியா உள்ளது, 8 மாசம் 10 மாசம் உள்ளதெல்லாம் தயவு செய்து அவாய்ட் பண்ணிட்டு 3 மாசம் உள்ளதை வாங்கணும். உணவுப் பொருளை மேக்சிமம் நம்ம ஃப்ரிட்ஜில் இடம் இருந்தால் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா ஒரு வருஷம்னாலும் ஒன்றாகாது, பொருளும் கெட்டு போகாது, பூச்சியும் வராது. அதே மாதிரி நம்ம வியாபாரிகளும் செல்ஃப் லைஃபுக்கு அதிகம் உள்ள பொருளை தான் வாங்கி விற்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஏன்னா ஏதாவது விற்க முடியல, அவங்கள்ட்ட ஸ்டோரேஜ் ஆகிட்டு ஸ்டாக் ஆகிட்டு அப்படின்னா திருப்பி வந்து மக்கள் திருப்பி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி 10 மாசம் செல்ஃப் லைஃப் இருக்கா, 8 மாசம் செல்ஃப் லைஃப் இருக்கா, அதுதான் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அதுவும் தவறு. வியாபாரி அப்பப்போ தேவைக்கு பெரிய பாக்கெட் வாங்காம சின்ன பாக்கெட் வாங்கி அவங்க சீக்கிரமா காலி பண்ற மாதிரி முடிச்சுக்கிற மாதிரி பண்ணி கொடுக்கணும். இதை எங்க சங்கத்து சார்பாக நாங்கள் நிறைய பேர் நிறைய நேரம் இது பண்ணி பேப்பர்ல விளம்பரம் கொடுத்து டெஸ்கேடி எல்லா எஃப்எஸ்ஓ டிஓட்டெல்லாம் நாங்கள் இது கோரிக்கை கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி தப்பு நடக்கக்கூடாது, நீங்க கொஞ்சம் அதை ஆக்ஷன் எடுத்து அதை சரி பண்ண சொல்லி அவங்களும் அவங்களால முடிஞ்சதை பண்ணியிருக்கிறாங்க. கலப்படங்கிறது புதுசாக இப்போ ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, உருட்டுளுந்தில் கலப்படம் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா அதில் இந்த ஈஸ்ட் அதிக அளவில் சேர்க்குறாங்க. ஈஸ்ட்டை தண்ணியில் சேர்த்து அதில் உடைக்கிறாங்க. கேண்டிடா ட்ரோபோய்கலிஸ்ன்னு ஒரு கெமிக்கலை சேர்க்குறாங்க. சேர்த்தா என்ன ஆகுதுன்னா அந்த வடை இட்லி புஷ்ஷுன்னு வருது, நல்ல உபரியாக வருது. அது அவங்களுக்கு மைண்ட் செட் இந்த உளுந்து தான் நல்லது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அது உண்மை இல்லை. நியாயமா எவ்வளோ வருமோ அதுதான் வரும். அப்நார்மலாக வந்தால் அதை தப்பு இருக்குன்னு அர்த்தம். அது வந்து பயங்கரமான கேடு. அது அல்சர், வயிறு சம்மந்தப்பட்ட அத்தனை நோயும் வரும். அது மாதிரி ஸ்கின் சம்மந்தப்பட்ட நோயும் வரும். உளுந்து நீங்க பார்த்து வாங்கணும். புசு புசுன்னு வருதுங்கிறக்காக வாங்கி அதை வாங்கி சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி பாக்கெட்டு மாவு வாங்கும்போது கவனமாக வாங்கணும். பாக்கெட்டு மாவு வாங்கி விற்கிற அத்தனை 90% தப்பு பண்றாங்க. அவங்களுக்கு தேவை வந்து இன்னைக்கு காலையில், இன்னைக்கு சாயங்காலம் காலையில் ஆட்டி சாயங்காலம் போயிருது, நைட்டு அவங்க தோசை போட்டு காலி பண்ணிடுறாங்க. ஆனா என்ன பிரச்சனை, அத்தனையும் உள்ள பாய்சன். அவங்க சுயநலத்துக்காக மட்டுமே பண்றாங்க. அதே மாதிரி சம்பாரவ தயாரிப்பாளரும் செல்ஃப் லைஃபுக்காக இந்த மாதிரி பண்றாங்க. செல்ஃப் லைஃபுக்காகவும் ஃப்ரீ ஃப்ளோவா அந்த பாக்கெட்டை கட் பண்ணி கொட்டினா ஃப்ரீ ஃப்ளோவா இருக்கணும், இந்த அரோமா அப்படி இருக்கணுங்கிறக்காக தப்பு பண்றாங்க. அதே மசாலா தூள் ஐட்டம் ஸ்பைசஸ்ல இதே தப்பு பண்றாங்க. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள் எதெல்லாம் மிளகா பேஸ்ல வருதோ, மிளகா மஞ்சள் பேஸ் மல்லியில பேஸ்ல வருதோ அத்தனையும் காரணம் வந்து மக்கள் வந்து பூச்சி இல்லாத பொருள் கொடுக்கணுங்கிறக்காக செல்ஃப் லைஃப் கூட கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக தப்பான பொருள் பூச்சி வராமல் இருக்கிறக்காக சேர்க்கிறாங்க. அது நம்ம லேப்டாப்ஸ்ல எடுக்கும்போது தெரியுது. தெரிஞ்சாலும் நாங்கள் எல்லாம் சொல்லி பார்த்துட்டோம். இப்போ வந்திருக்கிற DO, புது DO வந்து தரமான ஆளுக்கு, அவங்க நல்லா படித்தவங்க, விவரமானவங்க, நேர்மையானவங்க. அவங்க கண்டிப்பா இதுக்கு நல்ல ஒரு முடிவு எடுக்குன்னு நான் நம்புறேன். 10 மாசம் செல்ஃப் லைஃப் கொடுக்குறாங்க. அப்பவுமே நமக்கு பிடிச்சிக்கணும், புரிஞ்சுக்கணும். 10 மாசம் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் வருமா? எப்படி வரும்? நம்ம வீட்டுல நம்ம வாங்கி மிளகா வாங்கி வெயில்ல காய வச்சு மிஷின்ல கொடுத்து நம்மளே அரைச்சி எடுத்து வீட்டுல பாதுகாப்பா வச்சிருந்தாலும் 10 மாசம் எப்படி வரும்? 2 மாசம் 3 மாசம் மேல வரவே செய்யாது. இது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த காலத்துல அம்மாவுக்கு பாட்டி எல்லாத்துக்கும் தெரியும். இவங்க 10 மாசம் 12 மாசம் செல்ஃப் லைஃப் கொடுக்குறாங்க. அப்போ அந்த மாதிரி பொருள் நம்ம மேக்சிமம் அவாய்ட் பண்ணணும். நம்மள தெரியாமலே அது சல்ஃபர் ஐட்டமோ இந்த குளோரோபெரிஃபோஸ் எல்லாம் விஷம். கேன்சருக்கு முக்கிய காரணம் இதுதான். இது போக oil, sunflower oil, palm oil, இந்த ரெண்டையும் கவர்மெண்ட் தடை பண்ணா கூட எனக்கு தெரிஞ்சு தப்பு கிடையாது. டீப் ஃப்ரை கான்செப்ட் என்னைக்கு நமக்கு இந்தியாவில் வந்துச்சோ பிரச்சனை அதுல தான் ஆரம்பிக்குது. கேன்சருக்கு 90% அந்த ஆயிலும் காரணம். நல்ல எண்ணெய் கிடைச்சுன்னா இதுல வந்து பாம் ஆயிலும் சன்ஃபிளவர் ஆயில் கிடைக்கலன்னா கலப்படம் பண்ண முடியாது அவங்களால. அது கிடைக்கிறதுனாலதான் அவங்க கலப்படம் பண்றாங்க. இதை சென்ட்ரல் கவர்மெண்ட் சரியான முடிவு எடுக்கணும். நல்லெண்ணெய், தேங்காய், கடலை அந்த 3 எண்ணெய் மட்டும்தான் எவ்வளவு டெம்பரேச்சர் தன்மை மாறுறதில்லை. கொதிக்க வைக்கும்போது சன்ஃபிளவர் பாம் ஆயில் அப்படியே தன்மை மாறிடும், அப்படியே விஷமாயிரும்.
ஒருக்கா கொதிக்க வச்சு திருப்பி யூஸ் பண்ணக்கூடாது. ஆனா இவங்க திருப்பி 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 கடையிலையும் சரி, எந்த எல்லா கடையிலையும் ஒரு நேரம் கொதிக்க வச்ச திருப்பி அடுத்த நாள் திருப்பி அதான் யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி சரி, நான் நினைக்கலாம் கலப்படத்தை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு. சாதாரண மக்களால் கண்டே பிடிக்க முடியாது. மல்டி லெவல் லேபு, அனலிட்டிக்கல் லேப்ல மட்டும்தான் அது இம்போர்ட்டட் மிஷின் இருந்தால் மட்டும் தான் இப்போ உள்ள கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா இப்போ கலக்கிறவங்க எல்லாருமே அந்த மாதிரி கெமிக்கல் கலக்கிறாங்க. இந்தியன்ல வந்து கண்டுபிடிக்க ரொம்ப சிரமம். சாதாரண லேப்ல கண்டுபிடிக்க முடியாது. எல்லா ஃபெசிலிட்டியும் இருந்து நம்ம ஃபாரின்ல உள்ள மிஷின் பேராமீட்டர் இருந்தால் மட்டும்தான் இப்போ கண்டுபிடிக்க முடியும். இல்லைன்னா யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது. நம்ம வீட்டில இருந்தே கண்டுபிடிக்கிறது சாத்தியப்படாது.